மனைவிக்கு தலை பிரசவம் காதுக்குள் டன் டன்னா ஈயம் காட்சி ஊற்றியது போல் இருந்தது டாக்டர் சொன்ன வார்த்தைகள் குழந்தையின் இதய துடிப்பு கேட்கவில்லையாம் காலை யாரோ பாதாளத்திலிருந்து இழுப்பது போல் இருக்கிறது நாளை மனைவிக்கு பிரசவம் என்று நாள் சொல்லியிருந்தார்கள் அதனால்தான் இன்று மனைவி சங்கவையுடன் வந்திருந்தான் விவேக் சிரிப்பும் கனவுகளுமாக வந்து செக்கப் பண்ணிய போதுதான் டாக்டர் முகம் மாற துவங்கியது எதிர்பார்க்கவே இல்லை திடீரென்று இப்படி சொன்னபோது இடி விழுந்தது போல் இருந்தது டாக்டர் நீங்க என்ன சொல்றீங்க ஒவ்வொரு மாசமும் வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோமே கடந்த மாதம் வந்தப்ப கூட எல்லாமே நார்மலா இருக்குன்னு சொன்னீங்க வார்த்தைகள் தடுமாறி தடுமாறி வந்தது அம்மா அதிர்ந்து போனார்கள் சங்கவைக்கு விஷயத்தை சொல்லவில்லை அவள் வெளியே உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள் பேசிக் கொண்டிருக்க நேரமில்லை விவேக் உடனடியாக பிரசவ அறைக்கு கொண்டு போக வேண்டும் நர்ஸ் பக்கத்தில் நின்றிருந்த நர்ஸ் திரும்பினாள் சொல்லுங்க மேடம் சங்கவையை லேபர் வார்டுக்கு கொண்டு வாங்க டாக்டர் வசந்தி அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை எல்லாம் அவசர கதியில் நடக்க துவங்கியது டாக்டர் ஸ்கேன் எடுத்து பார்க்கலாமா டாக்டர் முன்னால் போய் கொண்டிருந்த வசந்தியை பின்தொடர்ந்து ஓடி கேட்டான் விவேக் அதற்கெல்லாம் இப்போ நேரமில்லை சார் ஸ்கேன் எடுக்கணும்னா டவுனில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் ப்ளீஸ் கொஞ்சம் பதட்டப்படாமல் இருங்க நான் பார்த்துக்கிறேன் எப்படி பதட்டப்படாமல் இருப்பது பிறக்கப் போகும் குழந்தையை பற்றிய கனவுகளோடு இருக்கிறது மொத்த குடும்பமும் முதன் முதலாக பிறக்க போகும் குழந்தை தாத்தா பெயர் வைப்பதா பாட்டி பெயர் வைப்பதா என்பதில் ஆரம்பித்து எதிர்காலம் மொத்தமும் பட்டிமண்டம் போட்டு பேசி முடித்துவிட்டு மழலைக்காக காத்திருக்கிறது என் கூட்டு குடும்பத்தின் மொத்த ஜீவன்களும் ஆண்டவனை எதுவும் ஆகிவிடக் கூடாது என் சங்கவைக்கும் எங்கள் குழந்தைக்கும் இதயம் ஆராற்றியது சங்கவை இந்தாங்க இந்த கவுன் போட்டுக்கிட்டு லேபர் ரூமுக்கு வாங்க நான் சொன்னபோது சங்கவைக்கு எதுவும் விளங்கவில்லை இல்லைங்க எனக்கு நாளைக்கு தான் பிரசவம் இப்போ வழி ஏது வரவில்லை சொல்லிவிட்டு சிரித்த சங்கவையை கொஞ்சம் பரிதாபமாக பார்த்துவிட்டு நான் சொன்னால் இன்றைக்கே பிரசவம் நடக்கணும்னு டாக்டர் சொல்றாரு தேவைப்பட்டால் ஆப்ரேஷன் கூட நடக்கலாம் ஏன் ஏன் என் குழந்தைக்கு ஏதாவது இப்போது சங்கவையின் கேள்வியில் பதட்டம் அதெல்லாம் ஒன்றுமில்லை சிரித்துவிட்டு துணியை கையில் திணித்து விட்டு போனால் நர்ஸ் என்னங்க இங்க வாங்க நர்ஸ் ஏதோ சொல்றாங்க ஒண்ணுமில்லை சங்கவி துணி மாத்திட்டு வா அதற்கு மேல் விவேக் எதுவும் பேசவில்லை அவனால் எதுவும் பேச முடியவில்லை நேற்று கூட குழந்தை உதைக்கிறான் உதைக்கிறான் என்று சொன்னாலே கடவுளே அதற்கிடையில் என்னாச்சு ஏதும் யோசிப்பதற்கே முடியவில்லை சங்கவி பிரசவ அறைக்குள் போய்விட்டாள் மருத்துவமனை மொத்தமும் ஒரு அமைதி மனம் மட்டும் அமைதி இல்லாமல் கதறிக்கொண்டு இருக்கிறது மருத்துவமனை வறண்டா வெறிச்சோடி கிடக்கிறது பிறை வடிவில் இருக்கைகள் கம்பிகளோடு சேர்த்து இணைக்கப்பட்டிருந்தது ஓரமான ஒரு இருக்கையில் அமர்ந்து சிகரெட் ஒன்றை எடுத்தான் விவேக் இங்கே சிகரெட் எல்லாம் பிடிக்க கூடாது விவேக் கவலைப்படாதே சங்கவைக்கு ஒன்றும் நடக்காது நான் ஏழு பிள்ளை பெற்றிருக்கேன் எந்த கஷ்டமும் ஆண்டவன் தந்ததில்லை என் பிள்ளைகளுக்கும் அவன் அந்த கஷ்டம் தரமாட்டான் அம்மா கண்வரை வந்த கண்ணீரை கட்டுப்படுத்திவிட்டு பேசுகிறாள் என்பது புரிந்தது ஒன்றும் நடக்க கூடாதுமா சொல்லிவிட்டு எழுந்து வெளியே வந்தான் விவேக் ஒரு சிகரெட்டு புகைக்க வேண்டும் போல் இருந்தது வறண்டாவை கடந்து வெளியே போய் ஒரு முறை புகைத்துவிட்டு வரலாம் மனதிற்கு சொல்லி கொண்டே நடந்தான் வறண்டா முழுவதும் வெள்ளை உடைகளில் மருத்துவமனை ஊழியர்கள் நிறைய தடவை இந்த மருத்துவமனைக்கு வந்திருக்கிறான் சங்கவையின் பரிசோதனைக்காக அப்போதெல்லாம் சங்கவை கூட வருவாள் பெருமிதத்தோடு கைகளை கோர்த்து கொண்டு ஏதாவது பேசி சிரித்து கொண்டு தோளில் சாய்ந்து கொண்டு நினைக்கும் போது கண்கள் நனைந்தது அவளை காதலிக்க துவங்கிய காலம் முதல் இன்று வரை அவளை எந்த கஷ்டத்திலும் பிரிந்ததில்லை மரணமும் பிரசவமும் தனித்தனியே சந்திக்க வேண்டிய வழிகள் யாரும் கூட வர முடியாது சுற்றிலும் நோயாளிகள் கூட்டம் அவசர சிகிச்சை பிரிவு முன்னாடி இருக்கும் மக்கள் பதற்றத்தோடும் கண்ணீரோடும் நடந்து கொண்டிருந்தார்கள் பார்வையாளர் பிரிவில் இருப்போரெல்லாம் ஏதோ பேசி சிரித்துக்கொண்டு கொண்டு உட்கார்ந்திருந்தார்கள் வெளியே வந்து சிகரெட்டை இழுக்க இழுக்க புகையோடு சேர்ந்து நினைவுகளும் உள்ளிருந்து வெளிவரத் துவங்கியது கல்லூரி காதல் படிப்பு முடிந்த கையோடு முடிந்துவிடும் என்று சொல்வார்கள் ஆனால் அதை பொய்யாக்கி காட்டியதுதான் எங்கள் காதல் ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் என்பார்கள் அதை பொய்யாக்கி மாற்றியது எங்கள் திருமணம் இன்று வரை எங்களுக்குள் சண்டை வந்ததே இல்லை பொய்யாக கோபித்து பொய்யாய் சண்டை விட்டு அறையை விட்டு வெளியே வரும்போது கோபம் சண்டையெல்லாம் காணாமல் போய்விடும் மாமியார் மருமகள் சண்டை என்று ஏராளம் கதைகளில் படைத்திருக்கிறேன் சினிமாக்களில் பார்த்திருக்கிறேன் அம்மாவிடம் கேட்டிருக்கேன் என்னம்மா நீங்க சங்கவை கூட சண்டையே போட மாற்றீங்க மாமியார்னு சொல்லவே உங்களுக்கு தகுதி இல்லை என்று அப்போதெல்லாம் அம்மாவும் சங்கவையும் சேர்ந்து என் மேல் பாய்வார்கள் உண்மையான நேசம் காதல் தவிர நாங்கள் போடும் சண்டை சண்டையெல்லாமே பொய்யாதான் இருந்தது விவேக் அம்மாவின் குரல் விவேக் நினைவுகளை இழுத்து மருத்துவமனைக்குள் நிறுத்தியது என்னம்மா சங்கவி பிரசவ அறைக்குள் இருக்கா செயற்கையாக வழி வர வைக்க போகிறாங்க நீ வீட்டில் போய் அலமாரியில் ஒரு வெள்ளை வேட்டி இஸ்திரி போட்டு வச்சிருக்கேன் அதையும் எடுத்துக்கிட்டு வீட்டில் அப்பா கிட்ட இன்னைக்கு அட்மிட் ஆக போகிறோம்னு சொல்லிட்டு சாயங்காலமாக ஆஸ்பத்திரி பக்கம் வர சொல்லிவிடு அப்படியே ஒரு சோப்பு பிரஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு வா இல்லைம்மா என்னால இப்போ அங்க போக முடியாதுமா சங்கவைக்கு ஏதாவது தேவை வரலாம் நான் இங்கேயே இருக்கிறேன் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் பெரியப்பா பசங்க யாராவது தேவையானதையெல்லாம் எடுத்துட்டு வரட்டும் சரி அப்போ அதை பண்ணு இந்த இந்த பிளாஸ்க்ல ஒரு டீ வாங்கி வை அப்போப்போ அப்பப்போ சங்கவைக்கு கொடுக்க வேண்டி வரும் சரிம்மா பிளாஸ்க்கு எடுத்து டீ வாங்கி மறுபடியும் பிரசவ அறையின் முன்னால் வந்தான் விவேக் டாக்டர் உள்ளேதான் இருக்காரா இல்லை அவருக்கு வேறு ஏதோ ஒரு அவசர வேலையாம் வந்துடுவார் இந்த நேரத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க பேச்சில் ஏதோ ஒரு கோபம் தெரிந்தது நீ பதட்டப்படாத ஏதும் ஆகாது அம்மா சமாதானப்படுத்தினால் பலமுறை இதே பிரசவ அறை முன் காத்திருக்கிறான் கடந்த வாரம் கூட நண்பன் ஆனந்தின் மனைவிக்கு பிரசவம் நடந்தது அப்போதெல்லாம் எல்லாரையும் சமாதானப்படுத்தும் விவேக்குக்கு இப்போதான் அந்த நிமிடங்களில் வீரியம் உறைந்தது உள்ளே என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை ஒருமுறை சங்கவையை பார்க்க வேண்டும் போல் இருந்தது இந்த பிரசவம் மட்டும் இல்லாமல் குழந்தை பிறந்திருந்தால் வாழ்க்கை மிகவும் வசதியாக இருந்திருக்கும் என்று தோன்றியது அப்படி இருந்தால் ஒருவேளை உறவுகளுக்குள் வலிமை இருந்திருக்காதோ நேரம் மிகவும் மெதுவாக பதட்டத்துடன் நகர்ந்து கொண்டிருந்தது ஒரு அரை மணி நேரம் கடந்தபோது வசந்தி டாக்டர் வருவது தெரிந்தது அப்பாடா இப்போதாவது வாராங்களே இதைவிட வேறு என்ன அவசர வேலை அவங்களுக்கு தனக்குன்னு வந்தாதான் எல்லோருக்கும் வலிக்கும் விவேக் மனதிற்குள் கருவி கொண்டான் கவலைப்படாதங்க விவேக் சங்கவைக்கு வழி வரல வழியை வரைவக்க மருந்து கொடுத்துருக்கோம் கவலைப்படாதங்க சொல்லிவிட்டு நகர்ந்தால் வசந்தி விவேக்குக்கு ஒன்றும் புரியவில்லை எப்படி என் மனசை வாசிக்கிறாங்க இவங்க மகப்பெரு மருத்துவரா இல்லை மன தத்துவ நிபுணரா எத்தனையோ பேரை பார்த்திருப்பாங்க சிரிப்பு வரவில்லை மெலிதாய் புன்னகைத்தான் நேரம் நகர்ந்து கொண்டிருந்தது வழி வராவிட்டால் ஆப்ரேஷன் பண்ணுவாங்களாம் அதை சீக்கிரம் பண்ணினால் தீவடை என்று தோண்டியது டாக்டர் வெளியே வரும்போது சொல்லிவிட வேண்டும் இந்த பதட்டத்தில் ஒருவேளை என் இதய துடிப்பை நின்று போகலாம் விவேக் முடிவெடுத்தான் அம்மா ஆட்சேபித்தாள் நீ கவலைப்படாதே அவளுக்கு ஒண்ணும் ஆகாது நமது பரம்பரையில் யாருக்கும் சுத்தி வைத்த பின் குழந்தை பிறந்ததாய் சரித்திரமில்லை நானும் ஏழு குழந்தை சும்மா அதையே சொல்லி சொல்லி போராடிக்காதீங்கம்மா ப்ளீஸ் நீ போய் உட்காரு எல்லாம் சரியாயிடும் ம் என்ன சொல்றதுமா நேரம் எவ்வளவு ஆகுது யாராவது வந்து ஏதாவது சொல்றாங்களா ஒரு தடவை டீ வாங்கிட்டு போனதோட சரி வெளியிலே இருக்கிறவங்களோட கஷ்டம் யாருக்கும் இல்லை சொல்லி கொண்டு இருக்கும்போதே கதவு திறந்தது நாஸ் வெளியே வந்தாள் யாருங்க சங்கவையோட கணவன் நான் தான் விவேக் முன் வந்தான் உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு ரொம்ப தேங்க்ஸ் குழந்தைக்கு என்று எழுத்தான் தாயும் பிள்ளையும் சௌக்கியமாக இருக்காங்க விவேக்குக்கு சந்தோஷம் பிடிபடவில்லை சட்டெண்டு மனசு மொத்தமும் லேஸ் போனதாய் ஒரு உணர்வு இதுவரை இருந்த மனசு லேசாகி பறக்க துவங்கியது அந்த சிரிப்புக்கு ஒரு சின்ன இடைவெளி விட்ட போது டாக்டர் வசந்தி வெளியே வந்தார் விவேக் என்னோட ரூம் வரைக்கும் வாங்க அம்மா நீங்க ஒரு வெள்ளை வேட்டி ஏதாவது இருந்தா நர்ஸு கிட்ட கொடுங்க சொல்லிவிட்டு நடந்தார் டாக்டர் புரியாமல் பின்தொடர்ந்து அறையை அடைந்தான் விவேக் உட்காருங்க விவேக் டாக்டர் குழந்தைக்கும் சங்கவைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே காலைல குழந்தைக்கு இதய துடிப்பு இல்லைன்னு சொன்னீங்க இப்போ அதற்கு மேல் பேச முடியவில்லை விவேக்குக்கு கவலைப்படாதங்க விவேக் இரண்டு பேருமே நல்லா இருக்காங்க உங்களை கூப்பிட்டதே அந்த இதய துடிப்பு பற்றி பேசத்தான் சொல்லுங்க குழந்தைக்கு இடப்பக்கம் இருக்க வேண்டிய இதயம் வலப்பக்கம் இருக்கு இருக்கு தான் காலையிலே வழக்கமான டெஸ்ட்ல இதயத்துடிப்பு கேட்கல இப்ப கூட குழந்தையை அழுததுக்கு அப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் இதய துடிப்பு கேட்கல சந்தேகத்துல வலப்பக்கம் கேட்டப்போ கேட்டப்ப தான் விஷயமே புரிஞ்சது லேசாகி போன இதயம் மறுபடியும் கனமாக உணர்வு விவேக்குக்கு இப்போ என்ன பண்ணுறது டாக்டர் இதுல குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனையா கவலைப்பட ஒன்றுமே இல்லை ஒரு டெஸ்ட் எடுக்கணும் எக்கோ காட்டியான்னு சொல்லுவாங்க ஆனால் அது குழந்தைக்கு ஆறு மாதம் தாண்டி தான் எடுக்க முடியும் இது லட்சத்துல தான் இப்படி இருக்கும் ஆனால் கவலைப்பட ஒன்றுமில்லை இனிமேல் ஏதாவது மருத்துவமனைக்கு போனால் இந்த விஷயத்தை கண்டிப்பா முதல்ல சொல்லணும் இதோடு பாதிப்பா ஒருவேளை குழந்தைக்கு இடது கை பழக்கம் வரலாம் அது கூட ஒரு அனுமானம்தான் சொல்லி நிறுத்தினார் வசந்தி மனசு கொஞ்சம் லேசானது போல் இருந்தது டாக்டருக்கு நண்டு கூறி வெளியே வந்தபோது வாசலிலே நின்றிருந்தாள் அம்மா டாக்டர் என்ன சொன்னார் விவேக் பேத்துக்கு வலப்பக்கம் இருக்காம் இதயம் ஆனா பிரச்சனை ஏதும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு இனி இருதயம் இடமாறி தொடிக்கும் வலது புறத்திலேங்கிற பாட்டை அவ பாட முடியாது இருதயம் இடை மாறி தொடிக்கும் இடதுபுறத்துல இருந்தா பாடணும் என்ன பண்றது பயனா பிறந்திருந்தா வலம்புரி ஜானுன்னு பேரு வச்சிருக்கலாம் சொல்லிவிட்டு மெதுவாய் சிரித்தான் விவேக் ஆமா இப்ப சிரி குட்டி போட்ட பூனை மாதிரியும் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியும் இங்கே இவ்வளவு நேரம் சுத்திக்கிட்டு இருந்தப்போ எங்கே போச்சாம் இந்த சிரிப்பு சொல்லிவிட்டு அம்மா நக்களாக பார்த்தாள் சரிங்கம்மா சிரிங்க அவள் எனக்கு உயிரோட கிடச்சிருக்கா இனி எனக்கு எதுவும் வேண்டாம் மனசுக்குள் செழித்து கொண்டான் விவேக் நன்றி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்